முதல்ல திரு ஷியாம் சார் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். பாமக அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் ஒரு முஸ்தீபுகளும் தெரியாத ஒரு நிலையில ஒரு இயல்பான காலையில இணைஞ்சு ஒரு கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. இப்போ ராமதாஸ் அவருடைய ஒரு நகர்வு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு பதில் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. உடனடியாக இந்த கூட்டணி உருவான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. முதற்கட்டமாக இந்த கூட்டணி உருவானதுல இறுதியானதுல என்னென்ன விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு அதிமுக பாய்ச்சல் காட்டிவிட்டது. முதல் பாய்ச்சல் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியுடைய பாய்ச்சல்.
ம்
ஆனால் any alliance is a conscious design சொல்லுவாங்க.
ம்
அதாவது உளப்பூர்வமாக யோசித்து எடுக்க வேண்டிய ஒரு வரைபடம் ஒரு கூட்டணி என்பது.
ம் ம் ம்
ப்ரொசீஜரல் ஃபுட் நோட் கிடையாது, சும்மா ஒரு அடிக்குறிப்பு மாதிரி அதை போக முடியாது.
ம்
அப்போ மெகா கூட்டணிங்கிறது பாயிண்ட்டு.
ம்
மெகா கூட்டணின்னா திமுக எதிர்க்கிற எல்லா கட்சிகளும் ஒரு அணிக்கு வரணும்.
ம்
ஆனால் இங்கு வந்து பாமகலே டாக்டர் அன்புமணி அவர்கள் நோட்டு வேறவா இருக்கு, அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்வது வேற மாதிரியாக இருக்கிறது.
ம் ம்
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருப்பாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி ஒண்ணு அதிமுக கூட்டணியில காங்கிரசும் தமாகவும் இருந்த மாதிரின்னு சொல்லப்பட்டது.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்பது அன்புமணி அதை ரசிக்கிற மாதிரி தெரியல.
ம்
இன்னொன்னு, அப்படி அவங்க ஒத்துக்கிட்டா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒரே கூட்டணி என்று ஒத்துக்கொண்டால், எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டால், அப்ப டிடிவி ஓபிஎஸ் மட்டும் ஏன் உங்க கூட்டணியில இருக்க முடியாதுங்கிற கேள்வி வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ எடப்பாடியும் அந்த நிலைப்பாட்டை ஆதரிக்கவில்லை.
ம்
அன்புமணி பாமக அதிமுகவோடு.
ம்
டாக்டரோட பிரச்சனை, அவர் அந்த கூட்டணியில சேர்ந்தாருன்னா அவர் எந்த சின்னத்துல நிற்பாரு, பாமகங்கிற பேர்ல நிற்பாரா, இதெல்லாம் அவரோட பிரச்சனை. ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் அவர் தான் விருப்ப மனு வேற கேட்டிருக்கிறாரு. இது வந்து முறைகேடான ஒரு விஷயம், பாமக தலைவர் அன்புமணின்னு சொல்லி கூட்டணி பேசி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு ரியாக்ஷன் இன்னைக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு. ம் ம்
அவர் ரொம்ப கோவப்படுவாருங்க. நான் அவரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு காலகட்டத்திலேருந்து பழகியிருக்கேன். அவருக்கு ரொம்ப கோபம் வரும்.
ம்
தைலாபுரத்துல வந்து எல்லாரும் விருப்பம் மனு வாங்கிக்கங்கன்ட்டாரு.
ம்
தைலாபுரத்துல நேர்காணல் நடத்தியும் முடிச்சிருவாரு.
ம்
கண்டிப்பாக நிற்பதற்கும் ஆட்கள் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு சீனியர் தலைவர், வன்னியர்கள் சீனியர் வன்னியர்கள் மத்தியில அவருக்கு ரொம்ப அனுதாபம் இருக்கு.
ம் ம் ம்
அப்போ மெகா கூட்டணியில முதல் பங்கம் என்பது பாமக, உடைபட்ட பாமகங்கிறது முதல் பங்கம்.
ம்
ரெண்டாவது பங்கம் ஓபிஎஸ் டிடிவியோட முடிவு.
ம்
ஓபிஎஸ் டிடிவி இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா தெரியுது. ஒருவேளை ஓபிஎஸ் வேணா வரலாம், டிடிவி வருவதற்கான வாய்ப்பு எனக்கு என்னமோ அது கம்மியா தான் தெரியுது இது வரைக்கும்.
ம் ஆனா நீங்க சொல்றதுல இருந்து அப்படியே மாத்தி ஒரு சிலர் சொல்றாங்களே, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள இணையணும்னு விருப்பப்படுறாரு, அது நடக்கல, அதனால அவர் உள்ள வர வாய்ப்பு இல்லை, கூட்டணிக்குள்ள கூட வரமாட்டார், ஆனா டிடிவி வருவாரு.
மூணாவது,
இப்ப பொதுக்குழு முடிஞ்சப்ப கூட ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டார், தேர்தல் நேரத்துல எதிரி யார் துரோகி யார் எதிரி அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டார். அதை கூட சிலர் சுட்டி காட்டி சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் நேரத்தில் எதிரி யாரு துரோகி யாருன்னு முடிவு பண்ண முடியாது, டிடிவி சொன்னதுதான்.
ம்.
ஆனா வந்து அடுத்த ஆட்சியில நாங்க பங்கு வகிப்போம், அதற்கு தேவையான சீட்டுகள்ங்கிறதே அவர் சொன்னதுதான்.
ம். ம்.
அப்ப அதுக்கு தேவையான சீட்னா பாமகவுக்கே பதினஞ்சுல இருந்து இருபது சீட்டு, அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கே பதினஞ்சுல இருந்து இருபது சீட்டு தான் இண்டிகேஷன் வருது.
ம்.
அப்படின்னா டிடிவிக்கு எவ்வளவு சீட்டு கொடுத்துட போறாங்க? அந்த கேள்வி இயல்பாக எழும்.
ம்.
அதை விட வந்து தவெக பெட்டர் ஆப்ஷன் நினைப்பாங்க. இன்னொன்னுங்க, இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் சந்திக்கிற பிரச்சனையில
ம். ம்.
தாவேக்காவோட பொலிட்டிக்கல் ஸ்டாக்கு கூடுங்க. எங்க காலகட்டத்துல இதே மாதிரி தான் உழவு சுற்றுவாலிபன் பிரச்சனை.
ம்.
நல்லா எனக்கு அது நினைவுல இருக்குங்க. மதுரையில மீனாட்சி தேட்டர்ல அதை போடுறதுக்கு எப்படியெல்லாம் வந்து நாங்க படப்பட்டியை சோழவந்தான் ஸ்டேஷன்ல இறக்கிட்டு எடுத்துட்டு போனோம். ஏன்னா முத்தண்ணன் சொல்லிட்டாரு, படம் ரிலீஸ் ஆன நான் சேலையை கட்டிக்கிறேன்ட்டாரு மேயரு.
ம். ஆமா. ம்.
அப்புறம் ஏதாவது பண்ணிடுவாருங்கிற பயத்துல சோழவந்தான்ல தாங்க பொட்டி இறக்கணும். போஸ்டர் கிடையாது, எதுவும் கிடையாது, சென்சார் டிலே, எல்லா பிரச்சனையும் அப்படியே இருந்துச்சு.
ம். ம்.
மீனாட்சி தேட்டர் ரிலீஸ் பண்ணோம். மேட்னி ஷோ மட்டும்தான் முதல் ரிலீஸுங்க.
ம்.
சார்லஸ் தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கு மூணு நாள் ஆச்சு. தூத்துக்குடி சார்லஸ் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண படம் ஓஹோன்னு ஓடிச்சு.
ம். ம்.
பொழுதுபோக்கு படம் தான்.
ம்.
அரசியல் ஒரே ஒரு பாடல் தான், டைட்டில் சாங் மட்டும்தான் அரசியல்.
ம்.
இதுல அரசியல் வேற இருக்கு.
ம்.
ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு அது புரியுது.
ம்.
அப்ப படம் லேட்டா ரிலீஸ் ஆனாலும் பெரிய அளவுக்கான விஜயோட பொலிட்டிக்கல் இமேஜ் கூடிருச்சுன்னு வைங்க.
ம்.
அப்படின்னா டிடிவி என்ன முடிவு எடுப்பாரு?
ஓ, அந்த ஆப்ஷன் தான் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா அது லாபம் இல்லைங்களா?
ஓகே.
குறைஞ்சபட்சம் பதினஞ்சு இருபது சீட்டு வந்து அங்க அஷ்யூர்டா இருக்கும்.
ம்.
பொலிட்டிக்கலா ஒரு வலுவான விஷயமா தெரியும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பழைய எதிரியோ துரோகியோ நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அவர்கிட்ட கைகோர்க்கிறதுல உள்ள இடைஞ்சல் இருக்காது.
ம்.
அதிமுக எந்த அளவுக்கு டிடிவிக்கு வேலை பார்க்குங்கிற அந்த கன்ஃபியூஷன் எப்போதும் இருக்கு.
ம்.
ஸோ ஓபிஎஸும் இந்த டிராவல் நோக்கி தான் போவாரு. டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் விஜய் போய் ராம்தாஸை பார்த்தாருன்னு எங்க பெரியவரை பார்த்து நல்லா விசாரிச்சு, ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா, உங்க நலனு காத்தாங்க ஐயா, நான் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லிட்டா போதுங்க, சோலி முடிஞ்சது.
ம். ம். ம்.
நெகிழ்ந்துருவார் அவரு. என் மகனே என்னைய மதிக்கல, இந்த தம்பி எங்க இருந்தோ வந்து என்னை இவ்வளவு பரிவா விசாரிச்சுட்டு போறான், நீதாப்பா அடுத்த முதலமைச்சர் சொல்லிடுவாரு.
ம்.
இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மெகா கூட்டணிங்கிற அந்த விஷயம் இன்னமும் அது பங்கப்படுது.
ம். ம்.
அதனாலதான் வேலுமணி என்ன சொல்றாருன்னா, ஓ கோட்டா கோட்டைன்னு சொல்லாதீங்க, அங்க சம்மட்டியை வச்சுட்டு தயாரா இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
இப்பதானே சொன்னாரு, அதிமுகவின் கோட்டை கோட்டைன்னு சொல்லாதீங்க, சம்மட்டியை வச்சுக்கிட்டு திமுக தயாரா இருக்கு, எப்ப வேணாலும் கோட்டையில ஓட்டை விழுந்துரும் எச்சரிக்கிறாரு.
ம். ம். ம்.
அது கரெக்ட் தான், எச்சரிக்கை தான் செய்யணும் தொண்டர்களை.
ம். ம். ம்.
ஆனா ஒட்டுமொத்தத்துல கூட்டணி பாய்ச்சல் காட்டுதே தவிர அந்த பாய்ச்சலுக்கு ஏற்ற பலன் கிடைக்குமாங்கிறதுல சந்தேகம் இருக்கு.
ம். இல்ல, ஒருவேளை இப்படி பாசிபிள் ஆகுமா? இப்ப அமித்ஷா போய் பார்க்கறாங்க. இப்ப அமித்ஷா வந்து ஓபிஎஸும் டிடிவியும் அவங்க தரப்புல இருந்து ரொம்ப இயல்பா நல்ல ஒரு நெருக்கமா தான் இருக்கிறாங்க, அணுக்கமா இருக்கிறாங்க, ஒரு நட்புறவோட இருக்கிறாங்க. நீங்க கூட்டணிக்குள்ள வாங்க, நான் இடங்களை ஒதுக்கீட்டுல பெற்று உங்களுக்கு ஒரு உள் ஒதுக்கீட்டுல இடத்த உறுதி பண்ணி தரேன், நீங்க பெரிய அளவுக்கு ஒன்றும் சிரமப்பட்டுக்க வேண்டாம், நீங்க விஜய் கிட்ட போறதை விட நம்ம கிட்ட வந்தீங்கன்னா வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயங்கள் கூட்டணிக்கான ஒரு அழைப்பை கொடுத்து இல்ல ஒரு செய்தியை கொடுத்து வர வைக்க முடியாதா? அந்த வகையில மெகா கூட்டணி சாத்தியமாகாதா? இன்னைக்கு கூட அந்த சந்திப்பு நிகழ இருக்கு, அதுக்கு என்ன ஒரு விடை கிடைக்கும் நினைக்கிறீங்க?
சாத்தியம்தான். நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு சொல்லுவார்கள்.
ம்
ஓபிஎஸ்க்கு பிஜேபி பேர்ல ஒரு பெரிய பாசம் உண்டு, டெல்லி தலைவர்களோடையும் பாசம் உண்டு.
ம் ம்
ஆனா இயல்பாக எந்த தொகுதி பங்கீடா இருந்தாலும் கடைசியில நம்பர் ஆஃப் சீட்டு தாங்க. நம்ம பத்து கேட்கலாம், அட்லீஸ்ட் அஞ்சு ஆறாவது கொடுக்கணும்.
ம் ம் ம்
எதுவுமே கொடுக்காம ஒன்று ரெண்டு சீட்டு பிஜேபி கணக்குல வந்து அதுல வந்து செலவு கணக்கு எழுதுறது என்பது சரியா வராது.
ம்
ஓபிஎஸ்க்கு சின்ன வேற கிடையாது.
ம்
அப்படின்னா திருப்பி பழையபடி பலாப்பழம் அப்படியான சின்னங்களை தேட வேண்டியது வந்துடும்.
ம்
ஒவ்வொரு தொகுதிக்கும் வெவ்வேறு சின்னம் கிடைக்கும்.
ம்
வாக்கு இவிஎம்ல வந்து பல இடங்கள்ல ஒரு நிறைய பிராக்டிகல் டிஃபிகல்ட்டி இருக்குங்க இதுல.
ம்
ஆனால் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிறேன் என்னன்னா, தேர்தல் வந்து மார்ச் மாதம் ரெண்டாவது வாரமோ இல்லை மூணாவது வாரமோ வந்துருமோன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு.
அவ்வளோ ஏர்லியராக வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா நமக்கு பிப்ரவரியில நோட்டிபிகேஷன் இஷ்யூங்க.
ம் ம்
பிப்ரவரியில நோட்டிபிகேஷன் இஷ்யூனா முதல் கட்ட தேர்தல் வெஸ்ட் பெங்கால் தேர்தல், அது அடுத்த அந்த ஷெட்யூல்டு பீரியட் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்குள்ள வந்துடும்.
ம்
முதல் கட்ட தேர்தலோட பிற மாநிலங்களில் தேர்தலை நடத்தலாம்.
ம்
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடந்திருக்கு.
ம்
தேர்தல் ஆணையம் நினைச்சா ரெண்டு கட்டமா தேர்தல் நடத்தாதா?
ம் நடத்தலாம்.
நடத்தலாம்ல. ராகுல் காந்தி வந்து ஏகப்பட்ட நாள் இப்போ டிராவல் பிளான் மாதிரி தெரியுதுங்க. இப்போ வந்த செய்தியை பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு டிராவல் பிளான் தெரியுது.
ம் ம்
இங்க காங்கிரஸ் என்ன சொல்லுது, இல்ல இல்ல நாங்க தனித்து தான் போட்டிடுவோம், எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதிக சீட்டு வேணும், ஏகப்பட்ட டிமாண்ட் வைக்கிறாங்க.
ம்
அதுக்கு திமுக நிச்சயமா ஏற்றுக்கொள்ளாது.
ம்
அப்படின்னா ராகுல் காந்தியோட டூர் பிளான் பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் நோக்கம் இருக்கா? இவ்வளவு கேள்விகள் இருக்கு. ஒரு ஏர்லி ஸ்டேஜ் தான், நம்ம நம்ம சொல்றது எல்லாமே யூகம் தான்.
ம் ஓகே.
ஆனா பழைய அனுபவங்கள் நம்மை அச்சுறுத்துகின்றன.
ம் அதை வச்சு சொல்கிறீங்க.
ஏற்கனவே.
Right, okay.